மீன ராசிக்கு வரலாம். அப்போ மீன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு விஷயங்களை பார்க்கும்போது, அப்போ மீன ராசினாலே சந்திர பகவான் உங்களுக்கு ராசியில் இருப்பார். ராசியில உங்களுக்கு இப்போ ராகு இருக்கு, கோல்சார பயிற்சி இல்லை. அடுத்து உங்களுக்கு சனி பகவான் ராசியோடு சம்மந்தப்படுறாங்க. அப்போ மனதளவில் கொஞ்சம் குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். தாயாருக்கு கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் பிரச்சனை அப்படின்ற விஷயம் ஏற்படும். ஏன்னா சந்திரன்றது மனதை குறிக்கக்கூடிய மனோகாரணங்கள் இல்லைங்களா? அப்போ மனதளவில் கொஞ்சம் மாற்றம், டென்ஷன் எடுக்கிறதுல குழப்பம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். அப்போ இந்த மாதிரியான அந்த சனி செம்ம சனியாக போகும்போது ஏதாவது டாக்குமெண்டேஷன் அப்படின்ற விஷயங்கள்ல ஒரு நம்ம அந்த மனசு குழப்பத்துல தான் இருப்போம். அப்போ தவறுதலாக ஏதாவது சைன் பண்ணிடுவோம். அதனால டாக்குமெண்டேஷன் விஷயங்கள்ல கவனமாக இருக்கிறது நல்ல விஷயம். அப்போ சந்திர பகவான் பாதிக்கப்படும் போது உங்களுக்கு தாயார் அப்படின்ற விஷயங்களை குறிக்கக்கூடிய கிரகமும் அதுதான். அப்ப தாயாரோட உடல்நிலையில ஹாஸ்பிட்டல் போறது கொஞ்சம் மெடிக்கல் செலவு கவனமாக பார்த்துக்கணும். இதுவும் நான் வந்து ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான், சந்திரனும் உங்களுக்கு ராசி அதிபதியாக வரக்கூடிய குரு பகவானும் எப்படி இருக்காங்க அப்படின்றத உங்களோட ஜாதக அமைப்பை பாருங்க, ஜாதகத்தை பாருங்க. சந்திரன் நல்லா இருக்காரு, குரு மற்ற விஷயங்களோட சேர்ந்து நல்லா இருக்காரு, பௌர்ணமியா இருக்காரு அப்படின்னாலும் குரு உங்களுக்கு நல்லா ஆட்சி உச்ச பலமாக நல்ல யோகமாக இருக்காங்க, பரிவர்த்தனை யோகத்துல இருக்காங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஏழரை சனி பெரிய கஷ்டங்களை கொடுக்காதுங்க. ஓரளவு சுமாரான ஒரு தடங்கள் பிரச்சனைகளோட முடிஞ்சிடும். அதே இது குருவும் சந்திரனும் உங்களுக்கு பாதிக்கப்பட்டு ஒரு சனி ஒரு ராகு கேதுவோடு இணைந்து கொஞ்சம் பாவதமாக பாதிக்கப்பட்டு இருக்கும்போது கஷ்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கு நான் இப்போ சொன்ன மாதிரியான சில விஷயங்களை தடங்கள் பிரச்சனைகளை கொடுப்பாங்க. இவ்வளவுதாங்க. அதாவது அதே தான் உங்களுக்கு ஏழரை சனி ஒரு பயிற்சி ஆகுதுன்னா நம்மளோட ஜாதகத்தோட வலு எப்படி இருக்கு அப்படின்றத வைத்து தான் நமக்கு அந்த பயிற்சியோட தாக்கம் நமக்கு இருக்கும் அப்படின்றது தான். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. இனிமேலும் ஒரு ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்னு நிறைய விஷயங்கள் யூடியூப்ல வீடியோ பதிவு நிறைய போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அதை பார்க்கும்போது கொஞ்சம் இந்த கான்செப்டை நீங்கள் ஒரு பயன்படுத்தி கொண்டு ஒரு பார்த்துட்டு கண்ணோடத்தோட நீங்கள் அவங்க சொல்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு எப்படின்ற விஷயங்கள் ஓரளவுக்கு புரியும் அப்படின்றது தான். இதுபோல ஒரு என்ன ஜோதிடத்தில் நுணுக்கங்கள் இருக்குது அப்படின்றத தெளிவாக எல்லாருக்குமே புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தினமும் இரவு 9 மணிக்கு லைவ் அப்படின்ற விஷயத்துல எல்லோருக்குமே ஜாதக பலன் விளக்கம் பார்க்கக்கூடிய லைவ் அப்படின்ற ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கேன். இந்த வீடியோ பதிவை யாராவது ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா, புதுசாக யாராவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இரவு 9 மணிக்கு வந்து கமெண்ட்ல உங்களோட ஜாதக அமைப்பு போடுங்க. உங்களுக்கான ஜாதக விளக்கங்களை தெளிவாக பார்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கான ஒரு சுய ஜாதகம் அப்படின்றது தெளிவாக பார்க்கணும், மன நிறைவாக பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல்ல நம்பர் இருக்கு, அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. குறைந்த பிரீமியம் அப்படின்ற விஷயங்கள்ல உங்களுக்கு ஜாதக விளக்கம் ஆன்லைன்லேயே தெளிவாக பார்க்கலாம். இது போல இன்னும் நிறைய தகவல்கள் கண்டிப்பாக ஜோதிட சம்பந்தமான விஷயங்கள் அடிக்கடி கொடுத்துட்டே இருப்பேன். நம்ம சேனல்ல ஜோதிட உலகம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.